வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பேரிச்சம்பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். நாம் தொடர்ந்து தினமும் 3 பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளில் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதன் மூலம் நிறைய ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கப்பெற்று நம்மளுடைய உடலில் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இல்லாதால நமக்கு குறைபாடுகள் ஏற்படுதோ அந்த குறைபாடுகள் எல்லாத்தையுமே குணப்படுத்திக் கொள்ளலாம். பேரிச்சம்பழத்தில் வளமான அளவில் ஊட்டச்சத்துக்கள் இருந்திருக்கிறதால தினமும் பேரிச்சம்பழத்தை உட்கொண்டு வரும்போது ஒரு நாளைக்கு ஒருவருக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே பேரிச்சம்பழத்திலே கிடைக்கும். குறிப்பாக காப்பர், பொட்டாசியம், ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து, மேங்கனீஸ், விட்டமின் B6, magnesium போன்றவற்றை வந்து நம்ம பெறலாம். எனவே இந்த ஊட்டச்சத்துக்கள் எல்லாம் பெற்று பேரிச்சம்பழம் நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குது, என்னென்ன நோய்களை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்குது அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். எலும்பு பலம் பெறுவதற்கு நம்ம பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். எளிதில் நம்ம வந்து எலும்புகள் நமக்கு உடையாமல் இருக்கணும், நம்ம கீழே விழுந்துட்டா கூட ஈஸியாக நம்மளுடைய எலும்பெல்லாம் உடையாமல் இருக்கணும் அப்படின்னா எலும்புகளை ஸ்ட்ராங்காக நம்ம வைத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பொட்டாசியம், கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற மூலப்பொருட்கள் அதிகமாக பேரிச்சம்பழத்தில் இருக்குது. பேரிச்சம்பழம் மனிதர்களினுடைய உடல் எலும்புகளின் தேய்மான பிரச்சனையை சரி செய்யுது. மேலும் எலும்புகளுக்கு உறுதித்தன்மையும் அளிக்குது. எலும்புகள் வலுவிழக்கிறது, மூட்டு தேய்மானம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க நினைக்கிறவங்களாம் பேரிச்சம்பழத்தை தங்களுடைய உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். தொடர்ந்து பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வரும்போது எலும்புகள் நமக்கு தானாகவே பலமடைய ஆரம்பிக்கும். ஏன்னா எலும்பு மெலிவு நோய் போன்ற பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு இந்த கால்சியம் சத்து உள்ளிட்ட பலவிதமான எலும்பு சார்ந்த எலும்புகளுக்கு ஊட்டச்சத்து அளிக்கக்கூடிய அந்த ஊட்டச்சத்துக்கள் நமக்கு குறைவாக இருக்கிறதா காரணம். அதனால நீங்கள் பேரிச்சம்பழங்களை சாப்பிடும்போது அந்த ஊட்டச்சத்துக்கள்லாம் கிடைக்கப்பெறுவதால் ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி போன்ற முடக்குவாதம் போன்ற எந்த விதமான எலும்பு சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் ஸ்ட்ராங்காக நம்மளுடைய எலும்பை பலப்படுத்துகிறதுக்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். உடலில் ரத்தம் அதிகரிக்கிறதுக்கு பேரிச்சம்பழத்தை சாப்பிடலாம். பல வகைகளில் அதிகமாக இரும்பு சத்து நிறைந்திருக்கக்கூடிய பழமானது பேரிச்சம்பழம் தான். சிலருக்கு உடலில் ரத்தத்தினுடைய அளவானது மிகவும் குறைவாக இருக்கும். இதனால் அவங்களுக்கு ரத்த அணுக்களுமே குறைவாக இருக்கும். ரத்த வெள்ளை அணுக்கள் குறைவாக இருக்கிறதால நோய் எதிர்ப்பு சக்தி அவங்களுக்கு குறைவாக இருக்கும். இதனால் பலவிதமான சீசனை அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகள்லாம் ஈஸியாக அவங்களை அட்டாக் பண்ணி நோய்வாய்ப்படக்கூடிய அபாயம் இருக்கும். குறிப்பாக ரத்த சிகப்பு அணுக்கள்லாம் வந்து ரத்தம் குறைவாக இருக்கிறதா குறைவாக இருக்கும் பொழுது ஸோ ஹீமோகுளோபின் என்று சொல்லக்கூடிய ரத்த புரதமும் குறைவாக இருக்கும். இதனால் அவங்க அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் ஏற்பட்டு நாள் முழுவதுமாகவே சோர்வாக இருப்பாங்க. இதுக்கு அவங்க பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வரும்போது அந்த ரத்த சோகையை சரி பண்ணலாம். உடலில் ரத்தத்தினுடைய அளவை கரெக்டாக வச்சு அதனால் ரத்த அணுக்களையும் மிக சிறப்பான அளவில் வைத்துக் கொள்வதற்கு பேரிச்சம்பழம் உதவிகரமாக இருக்கும். இதனால் ரத்த சிகப்பு அணுக்கள்லாம் நம்மளுடைய ரத்தத்தில் மிக சரியான அளவில் இருக்கிறதால ஹீமோகுளோபின் என்று சொல்லக்கூடிய ரத்த புரதம் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்குமே ஆக்சிஜனை கடத்தி செல்லும். அப்படி கடத்தி செல்லும் போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா சுறுசுறுப்பாக நம்மளுடைய உடல் செயல்பட ஆரம்பிக்கும். அனீமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை நோயெல்லாம் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படும். ரத்தம் சார்ந்த எந்த பிரச்சனையுமே நமக்கு இருக்காது.
கண் பார்வையை நம்ம அதிகரிக்கணும் அப்படின்னா பேரிச்சம்பழத்தை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இன்றைக்கி கண் பார்வை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். உடல் உறுப்புகளில் நம்ம அதிகமாக கண் பார்வைக்கு முக்கியத்துவம் வந்து கொடுக்கணும். ஏன் அப்படின்னா கண்களுக்கு வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுத்து ஒவ்வொருவருக்குமே கண் பார்வை திறனானது மங்கலாக இல்லாமல் தெளிவாக தெரிஞ்சாதான் எந்த ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு ஒரு வேலைகளை செய்து முடிக்கிறதுக்கு படிக்கிறதுக்கு கூட கண் பார்வை திறனானது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனால் இன்றைய காலத்தில் கண் பார்வை குறைபாடு அனைவருமே சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக மாறிடுச்சு. இதுக்கு காரணம் கண்களுக்கு சரியான ஊட்டச்சத்து அளிக்கக்கூடிய சரியான ஊட்டச்சத்து இருந்திருக்கக்கூடிய உணவுகளை அவங்க எடுத்துக்கொள்ளாமல் இருக்கிறதால தான் இந்த மாதிரி கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுது. இதனால சிலருக்கு கண் பார்வை மங்குறது, மாலை கண் நோய், கண்களில் புரை ஏற்படுதல் போன்ற பலவிதமான கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் வந்து ஏற்படுது. இவங்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா தொடர்ந்து பேரிச்சம்பழங்களை தங்களுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிட்டு வரணும். போதுமான நேரம் ஒரு நாளைக்கு வந்து உறங்கணும், போதுமான அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும். இப்படியெல்லாம் பண்ணும்போது ஸோ அவங்களுக்கு இந்த பேரிச்சம்பழம் கண்களினுடைய பார்வை திறனை அதிகரிக்கும், கண்புரை போன்ற பிரச்சனை ஏற்படுவதை தடுக்கும், மாலைக்கண் நோயெல்லாம் சரி பண்ணிடும். ஒட்டுமொத்தமாக கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்கிறதுக்கு கண் பார்வையை கூர்மையாக மாற்றிக் கொள்வதற்கெல்லாம் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். இதயம் பலம் பெறுவதற்கு பேரிச்சம்பழத்தை நம்ம சாப்பிடலாம். இதய சம்பந்தப்பட்ட நோயால் இப்போது பலரும் வந்து பாதிப்படைகிறாங்க. அதிக மன அழுத்தம், கவலை, டென்ஷன் இது மாதிரியான செயல்களால் இதயம் பெரும்பாலானோருக்கு பாதிப்படையுது. பேரிச்சம்பழத்தில் வந்து இதயத்தை பாதுகாக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து அதிகமாக நிறைந்திருக்கு. மேலும் கெட்ட கொழுப்பை குறைத்து மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் ஏற்படுவதையும் பேரிச்சம்பழம் தடுத்து நிறுத்தும். இதனால் இதய சம்பந்தமான பிரச்சனைக்கு பேரிச்சம்பழம் நல்ல தீர்வு தரும். இப்போ இதயத்திற்கு ரத்தம் வந்து நமக்கு போதுமான அளவுக்கு செல்ல ஆரம்பிக்கணும். அதாவது ரத்த நாளங்கள் எந்த விதமான தடையும் இல்லாமல் இதயத்திற்கு ரத்தத்தை வந்து சுருங்கி விரிஞ்சி அனுப்பணும். அப்படி அனுப்பலை அப்படின்னா நமக்கு ரத்த நாளங்களில் கொழுப்புகள் தேங்கி இருக்கு அப்படின்னு அர்த்தம். அந்த கெட்ட கொழுப்புகளை வந்து தேங்காம, அது தேங்காம தடுக்கிறதுக்கும் தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்புகளை குறைக்கிறதுக்கும் பேரிச்சம்பழம் உதவிகரமாக இருக்கும். அப்போது இதயம் நன்றாக இருக்கிறதுக்கு கெட்ட கொழுப்புகளை நமக்கு இருக்கக்கூடாது. நல்ல கொழுப்புகள் மட்டும் வளமான அளவில் இருந்தாலே போதும். ஸோ அந்த நல்ல கொழுப்புகளை மட்டும் வைத்துக்கொண்டு கெட்ட கொழுப்புகளை குறைத்து மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற இந்த மாதிரி கவலை, டென்ஷன், படபடக்கக்கூடிய தன்மை இது மாதிரி எதுவுமே இல்லாமல் இதயத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு சளி, இருமல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் பேரிச்சம்பழத்தை பயன்படுத்தலாம். அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா பேரிச்சம்பழத்தினுடைய கொட்டைகளை நீக்கிட்டு நீங்கள் அந்த கொட்டைகள் நீக்கப்பட்ட பேரிச்சம்பழத்தை பாலில் போட்டு காய்ச்சி பருகி வந்தீங்க அப்படின்னா சளி இருமெல்லாம் உங்களுக்கு வந்து குணமாகும். பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான இரும்பு சத்து தான் உங்களுடைய உடலில் ரத்த அணுக்களினுடைய அளவை அதிகரித்து அனிமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை அந்த பிரச்சனையை வரக்கூடிய அபாயத்தை குறைக்குது. எனவே உங்களுடைய உடல் ரத்தத்தினுடைய அளவு மிக சிறப்பான அளவில் எந்த விதமான தடையும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து தினமும் 3 பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு வரலாம். தினமும் நீங்கள் பேரிச்சம்பழத்தை உட்கொண்டு வரும்போது உங்களுடைய மூளையின் செயல்படக்கூடிய திறன் வந்து மேம்படும். அதாவது ஞாபக சக்தி உங்களுக்கு அதிகரிக்கும். ஒருமுகப்படுத்தக்கூடிய தன்மை, அந்த கெப்பாசிட்டி எதையுமே நீங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஹேண்டில் பண்ணுவீங்க, கரெக்டாக ஹேண்டில் பண்ணுவீங்க. ஒரு விஷயத்தை வந்து கரெக்டாக பாயிண்ட் ஆஃப் வியூ பண்ணி அதை கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. கூர்மையான புத்தி உங்களுக்கு வந்து கிடைக்கும். எதையுமே எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன் கிடைக்கும். நீங்கள் ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்பீங்க. எனவே படிக்கக்கூடிய குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியவர்கள் வரைக்கும் அனைவருமே பேரிச்சம்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். பேரிச்சம்பழம் வந்து பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய், அந்த மரபியல் சார்ந்த ஞாபக மறதி நோயெல்லாம் குணப்படுத்தி வராமல் தடுக்கும். பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் இதய செயல்பாட்டை மென்மையாக்கி பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், ரத்த அழுத்தத்தை வந்து சீராக வைத்துக்கொள்ளும். எனவே பேரிச்சம்பழம் சாப்பிட்டோம் அப்படின்னா ரத்த அழுத்தத்தை நம்ம கட்டுப்பாட்டுகளை வைத்துக்கிறதால இதயம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் நமக்கு ஏற்படாது. பேரிச்சம்பழம் வந்து நமக்கு அதை வந்து நம்ம பாதாம் பாலில் சேர்த்து பாலில் கலந்து, அதாவது பேரிச்சம்பழத்தோட பாதாம் பால் சேர்த்து பாதாம் பருப்பு சேர்த்து பாலில் கலந்து நம்ம கொதிக்க வச்சு சாப்பிட்டோம்னு வச்சிங்களேன், நரம்பு தளர்ச்சி நமக்கு நீங்கி ஞாபக சக்தி கூட ஆரம்பிக்கும். கை கால்களில் ஏற்படக்கூடிய தளர்ச்சி கூட நமக்கு வந்து குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படும். பேரிச்சம்பழம் செரிமான மண்டலத்தினுடைய ஆரோக்கியத்திற்கு நல்லது. ஒருவேளை உங்களுக்கு இந்த சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் அல்லது வேறு ஏதாவது செரிமான பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா பேரிச்சம்பழத்தை நீங்கள் தொடர்ந்து உட்கொண்டு வரும்போது அதில் இருக்கக்கூடிய நார் சத்து இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வளித்து குடல் புற்றுநோய் வரக்கூடிய அபாயத்தை உங்களுக்கு வந்து குறைக்கும். ஸோ அப்போ உங்களுடைய அந்த செரிமானம் சார்ந்த பிரச்சனை, மலச்சிக்கல் என எதுவுமே இருக்காது. உங்களுக்கு மாலைக்கண் நோய் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த மாலைக்கண் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கும் போது பேரிச்சம்பழத்தை தேனோட கலந்து ஊற வச்சு சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உடலுக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே கிடைக்கும். இதனால் கண் பார்வை கோளாறுகளுமே உங்களுக்கு நீங்கும். விட்டமின் ஏ சத்தினுடைய குறைவால் தான் நமக்கு கண் பார்வை மங்கலாக பிரச்சனை வந்து வர ஆரம்பிக்கும். இதை குணப்படுத்துறதுக்கு விட்டமின் ஏ சத்து இருந்திருக்கக்கூடிய பேரிச்சம்பழம் சிறந்த ஒரு மருந்தாக இருக்கும். எனவே தொடர்ந்து பேரிச்சம்பழங்கள் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய குறிப்பிடத்தக்க நுண் ஊட்டச்சத்துக்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் போது அந்த ஊட்டச்சத்துக்கள் உங்களுடைய உடலில் வந்து பார்த்தோம்னா குறைபாடாக இருந்துச்சு அப்படின்னா இதை நிவர்த்தி செய்யப்பட்டு அந்த ஊட்டச்சத்துக்கள் இல்லாதாலும் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுதோ அதை எல்லாத்தையுமே பேரிச்சம்பழம் உங்களுக்கு குணப்படுத்தி மீண்டும் அந்த நோய்கள்லாம் வராமல் தடுக்கும். எனவே ஒரு நாளைக்கு 3 பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளில் பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு நிறைய மருத்துவமைகளை மட்டுமே பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.